இந்த காயின் சைஸுக்கு ஒரு சின்ன படம் மாதிரி நம்ம உடம்புல வந்து அது தாங்க முடியாத அரிப்பு, அதை கை வச்சா எடுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு அரிப்பு வந்து சீக்கிரமாக சரியாகாமல் இருக்க இருக்க அதிகமாயிட்டே இருக்க நோய் பேர் தான் படர்தாமரைன்னு சொல்கிறோம். இதை ரிங்வாம்னு சொல்லலாம். இந்த படர்தாமரை வந்துட்டு சரியானாலும் சில நாள் கழித்து இது திரும்ப வர்றதுக்கும் அதிக சான்ஸ் இருக்குது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இது யாருக்கு வேணாலும் வரலாம். இது ஏன் வருது அப்படின்னா, வெயிலில் அதிகமாக வேலை செய்கிறவங்களுக்கு வேர்வை அதிகமாக வரும். அப்போ இந்த வெயில் சீசனில் வேர்வை அதிகமாக வரவங்களுக்கு இந்த நோய் வந்து சீக்கிரமாக தாக்கும். வேர்வை எங்கெல்லாம் அதிகமாக வரும்? நமக்கு மடிப்பு அதிகமாக இருக்கிற இடத்துல வேர்வை வரும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த தொடை இடுக்கில், அண்டர் ஆர்ம்ஸில், லேடிஸ்க்கு வந்து அந்த மார்பகத்தில், இந்த இடத்தெல்லாம் வந்து இது அதிகமாக வரும். சிலருக்கு வந்து இந்த மோஷன் போகிற இடத்துல, அடி வயிறில், இந்த மாதிரி இடத்துல கூட அவங்களுக்கு இந்த படர்தாமரை வந்து வரும். அப்போ ஆரம்பத்துல இருந்தே நம்ம குழந்தைங்கிட்ட இந்த தொடை இடுக்கில், அண்டர் ஆர்ம்ஸில் இங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்றத நம்ம கைட் பண்ணணும். இந்த படர்தாமரை நோய் இருக்கிறவங்களுக்கு ஹைஜீனிக்காக எப்படி இருக்கணும் அப்படின்றதும் நம்ம வந்து சொல்லணும்.